இயேசுவின் பெயர் எங்கும் பரவியது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இயேசுவின் பெயர் எங்கும் பரவியது. காரணம், இருவரின் சுவாபம் அவருக்குள் வெளிப்பட்டது. ஒருவரின் சுவாபம் திருமுழுக்கு யோவானைப் போல அதிகாரமாய் போதித்தார், வல்லமையோடு போதித்தார். திருமுழுக்கு யோவான் அங்கே இறந்து விட்டார், கொலை செய்து விட்டார்கள். இவர் எப்படி, இவருடைய போதனை எப்படி இருந்தது? திருமுழுக்கு யோவானை போல அதிகாரமுடையவராய் போதித்தார், வல்லமையுடையவராய் போதித்தார். அவர் போதனையிலே, அவருடைய வார்த்தையிலே வல்லமை அதிகாரம் நிறைந்திருந்தது. ஆகவே அவரை பார்த்து திருமுழுக்கு யோவான் உயிர்த்து விட்டார் என்று சொன்னார்கள். இவர்தான் இந்த இயேசு கிறிஸ்து, வேற யாரும் இல்ல, திருமுழுக்கு யோவான் மறுபடியும் உயிர்த்து வந்திருக்கிறார் என்று சொன்னார்கள். இன்னொரு பக்கம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் வல்லமைமிக்க காரியங்களையும் வெளிப்படுத்தக்கூடியவராக இருந்தார். குருடர்கள் பார்க்க, செவிடர்கள் கேட்க, ஊமையர்கள் பேச, முடவன் நடக்க, கூனி நிமிர, முடவன் எழுந்து நடமாட, இறந்தவன் உயிர்க்க என்று சொல்லி பலவிதமான புதுமைகளையும் பலவிதமான அற்புதங்களையும் செய்வராக இருந்தார். அப்ப இவர் எப்படிப்பட்டதா இருந்தனா, எலியா அவ்விதமான அற்புதங்களை செய்திருந்தார். ஆக எலியாவில் காணப்பட்ட அற்புதம் அவரை காட்டிலும் அற்புதம் இடத்தில் காணப்பட்டபடினாலே இவரே எலியா என்றார்கள். ஆகவே இவரே எலியா என்றும் இவரே திருமுழுக்கு என்றும் சொல்லி இயேசுவின் பெயர் எங்கும் பரவியது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அதே வல்லமையும் அதிகாரத்தையும் என்னில் விசுவாசம் கொள்வன் என்னை காட்டிலும் அரிதை செய்வான் என்ற ஆற்றலையும் கடவுள் கொடுத்திருக்கிறார். பயன்படுத்துவோம், பண்படுத்துவோம், கிறிஸ்துவுக்குள் அநேகரை ஆதாயப்படுத்துவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.